ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற தகவல் என்னென்னா, இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு எடுத்துக்கலாம். நீங்கள் நீண்ட நாட்களாக நடக்காத விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு விதம்னு சொல்லலாம். ரொம்ப சீக்கிரம் சொல்யூஷன் கொடுக்கும். அதுவும் எப்படின்னா, எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லாமல், எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே இல்லாமல் செய்கிற மாதிரி முறைகள் நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த வகையில் இது வரும், சரிங்களா? எந்த ரூல்ஸுமே கிடையாது. பட் நான் சொல்கிற அந்த பர்டிகுலர் டைமை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் நீங்கள் அந்த டைமிங் உங்களுக்கு ஒத்து வருமா? கண்டிப்பாக மோஸ்ட்லி எல்லாரும் செய்யக்கூடிய வகையில் தான் அந்த டைமிங் இருக்கும். பட் இருந்தாலும் உங்களுக்கு அந்த டைமிங் எப்படிங்கிறத பார்த்துட்டு இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது செய்யும் போது நம்ம விடாமல் செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதற்குண்டான பலனும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதற்காக வேண்டியதை நம்ம சொல்கிற மாதிரி இருக்குது. எத்தனை நாள் நம்ம செய்யணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர் இதை செய்யணுங்கிறது நான் இப்போ சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்கிற இந்த வராகி அன்னையோட அலங்காரம் நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வெறும் வாழைப்பழத்தை வச்சே அவ்வளோ அழகாக வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க. எப்படி எவ்வளோ யோசிச்செல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். இவங்களோட அலங்காரம் நான் நிறையா வந்து போட்டிருக்கேன். இந்த அலங்காரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள். அலங்காரம் எல்லாம் ஃபுல்லாக பண்ணி பழத்துலேயே பண்ணி மல்லிகைப்பூலாம் ஒரு பார்டர் வச்சு க்யூட்டான ஒரு அலங்காரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வராகியனோட அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த வழிபாடு வந்துட்டு எப்படி பண்ணணும்னா உங்களோட குலதெய்வத்தை நினச்சி நல்லா வேண்டிக்கோங்க. ஒன்று உங்கள் குலதெய்வம், அப்புறம் உங்களோட இஷ்ட தெய்வம், மற்றபடி நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் நீங்கள் நினைக்கலாம் இந்த வழிபாட்டுக்கு வந்துட்டு. ஸோ ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஃபேவரட் கார்டன் இருக்கும். இல்லை சில பேர் குலதெய்வத்தை நினச்சி செய்கிறனாலும் செய்யலாம் இது. ஆனால் கண்டிப்பாக இந்த முறையை ஸ்டார்ட் பண்ணும்போது குலதெய்வத்தையும் நினச்சிக்கோங்க. இவங்களெல்லாம் நினச்சிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு, ஏன் வந்து இது நாற்பத்தெட்டு நாளைக்குன்னு சொல்கிறோன்னா, எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் ஒரு மண்டலத்தில் ஒரு சொல்யூஷனுங்கிறது கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்க போய் தான் ஒரு மண்டலம் எந்த விஷயத்தினாலும் ஃபாலோ பண்ணுங்க, ஒரு மண்டலமாச்சு முயற்சி செஞ்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி ஒரு மண்டலம் இதை செய்யறதாக இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த பொருள் வேணாலும் சாப்பிட்லாம், என்ன பீரியட்ஸ் டைம் எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் இதை செய்யலாம். அந்த மாதிரி எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லாத ஒரு முறைன்னு இதை வந்து சொல்லலாங்க. இதுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு நோட் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதாவது ஒரு கோடு போட்ட நோட்டாக இருக்கலாம், இல்லை கோடு போடாத ஒரு நோட்டாக இருக்கலாம். எந்த கலர் பென்னு வேணாலும் நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணலாம். இதுதான் யூஸ் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. பட் ஒரு நோட் ஒன்று போட்டு வச்சுட்டு நான் சொல்கிற டைமிங்கை மட்டும் கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த தகவல் பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. இப்போ நான் சொன்ன இல்லைங்களா, ஏதாவது ஒரு நோட்டு வந்து எடுத்து வச்சுக்கோங்கன்னு. இந்த முறையை ஃபாலோ பண்ணுறதுக்கான டைமிங்ஸ் என்னென்னு நான் சொல்கிறேன். ஒன்றா நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ண முடியாதவங்க சந்தியா காலம்னு சொல்லுவாங்க இல்லையா, சூரியன் மறையிற அந்த கடைசி ஒரு மணி நேரம் ஐந்து டு ஆறு, அந்த நேரத்தில் கூட நீங்கள் இதை செய்யலாம். அந்த நேரத்தையும் மிஸ் பண்ணினவங்க ராத்திரி அன்னைக்கு நாள் முடியறக்குள்ளே பன்னெண்டு மணிக்கு முடியும் இல்லைங்களா, அதற்கு ஒரு மணி நேரம் ப பதினொன்று டு பன்னெண்டு அந்த டைம்லையாச்சு இப்போ நான் சொல்கிற முறையை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு நோட் எடுத்து நான் கார்னரில் ஒரு டேட் போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி தேதி முப்பத்தி ஒன்றுங்களா, முப்பத்தி ஒன்று ஏழு இன்றைக்கி நீங்கள் தொடங்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு டேட் வந்து போட்டு வச்சுக்கோங்க.
ஏன் டேட்டுன்னா, நீங்கள் எந்த ஒரு முறை செய்கிறனாலும் ஃபஸ்ட்டு டேட் நோட் பண்ணி வைங்க. இந்த டேட் தான் எவ்வளோ நாளில் உங்களுக்கு அது நடத்தி காமிக்குது அப்படிங்கிறத காமிக்கக்கூடிய ஒரு விஷயம். இல்லை நம்ம மறந்துடுவோம், எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் எப்போ முடிக்கிறேன்னு கூட நமக்கு ஞாபகம் இருக்காது. இந்த டேட் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆசையாக இருக்கும், பரவாயில்ல இத்தனாம் தேதி ஆரம்பித்தோம், அஞ்சு நாளில் முடிஞ்சிருச்சா, பரவாயில்லையே ஒரு பத்து நாளே ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு ஆசையை நமக்கு உண்டாக்கும் இந்த டேட்டை பார்க்கும் போதெல்லாம். அதனால் டேட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க எந்த ஒரு முறை நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும். இப்போ டேட்டுக்கு அப்புறம் என்ன விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அதையும் எழுதி வைங்க. நான் வந்து உதாரணத்துக்கு சொத்து பிரச்சனை தீர வேண்டும்னு எழுதியிருக்கேன். நிறைய பேர்த்துக்கு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் போயிட்டுருக்கும், ஒரு சொத்து ஓரியன்டாக. அது உங்களுக்கு சேர வேண்டிய சொத்தாக இருக்கலாம், இல்லை நியாயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பங்காக இருக்கலாம். பட் அது ஏதோ ஒரு காரணத்தில் இழுபறி ஆகிட்டுருக்கு, இல்லை முக்கியமாக ஒரு வேலை தேடிட்டுருக்கேன், எனக்கு அந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது, பொண்ணுக்கு வரன் பார்த்துட்ருக்கேன், வரன் அமைய மாட்டேங்குது, இப்படி எவ்வளவோ காரணங்கள் இருக்கலாம். இது எந்த விஷயமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் முயற்சி பண்ணலாம் இந்த விஷயத்துக்கு. அதனால அது என்ன காரணமோ அந்த காரணத்தை அந்த இடத்துல எழுதி வச்சிருங்க. இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நம்ம சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம். இந்த மந்திரத்துக்கு எந்த ரூலும் கிடையாதுன்னு சொல்லியிருந்தேன். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்னா, ஓம் ரிங் அம் ஓம் கிளி அங், இவ்வளோதாங்க. ஜஸ்ட் ஒரே ஒரு லைன் தான் இருக்கும். இதை நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இருபத்தி ஓரு முறை நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். இருபத்தி ஓரு முறைங்கிறது அதிகபட்சம் ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே இந்த மந்திரத்தை ஈஸியாக நீங்கள் சொல்லிடலாம். ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு மந்திரம் தான். இந்த மந்திரத்தை உங்களுக்கு நோட்டில் நீங்கள் எழுதிக்கோங்க. நீங்கள் இதை இரண்டு விதமாக செய்யலாம். ஒன்றா எழுதுங்க, இல்லைன்னா வாய் விட்டு சொல்லுங்கள். இது ரெண்டில் ஏதோ ஒன்று பண்ணலாம். இல்லை நீங்கள் சொல்லிகிட்டே எழுதுறதுனாலும் அதுக்கும் ஒரு தனி பலன் உண்டு. அதனால் நீங்கள் அந்த மாதிரி கூட செய்யலாம். ஸோ இருபத்தி ஒரு முறை சொன்னாலும் இருபத்தி ஒரு முறை, எழுதினாலும் இருபத்தி ஒரு முறை இதை நீங்கள் பண்ணணும். இப்படி நான் சொன்ன அந்த டைமில் இந்த மந்திரத்தை மட்டும் எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அதை நல்லா மனசார உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதுங்க. நம்பிக்கையோடு இந்த விஷயமெல்லாம் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரம் ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். சித்தர்கள் குறிப்பில் இதெல்லாம் வந்து நிறைய காரிய சித்தி மந்திரங்களில் ஒன்றாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல இதில் இருக்க ஒரு ஒரு வார்த்தையும் பீஜ மந்திர வார்த்தைகள். அப்போ இந்த மந்திரத்தெல்லாம் சொல்லி நம்ம சொல்லும் போது ரொம்ப ஈஸியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக வேண்டி நான் ஒரு அஞ்சு வாட்டி தான் எழுதி காமிச்சிருக்கேன். பட் இது இருபத்தி ஒரு முறை நீங்கள் எழுதணும். நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றா காலையில் அல்லது ராத்திரி, ஏதாவது ஒரு டைமிங்கை நீங்கள் கரெக்டாக நான் சொன்ன டைமிங்கை நோட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைமிங்கில் இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதுவும் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு பண்ணுங்கள். சப்போஸ் இந்த நாற்பத்தெட்டு நாட்குள்ளே உங்களுக்கு நீங்கள் கேட்ட விஷயம் ஒரு ரெண்டு மூணு நாளே நடந்துருச்சு, இல்லை ஒரு அஞ்சாறு நாளே நடந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுறதுங்கிற டவுட்டும் கூட வரும். அப்படி நடந்துருச்சுன்னா இது நீங்கள் விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதை கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. நடந்துருச்சுன்னா விட்டுருங்க. சப்போஸ் நடக்கலைன்னா அந்த நாற்பத்தெட்டு நாட்களும் கண்டிப்பாக நான் கேட்குற விஷயம் நடந்தே தீரும் அப்படிங்கிற மனசை வச்சுட்டு நீங்கள் இதை எழுதணும். ஏன்னா நம்ம பாட்டு ஒரு பக்கம் அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு மனசில் நடக்குமா நடக்குமா அப்படின்னு சந்தேகத்தோடலாம் நீங்கள் அதை பண்ணக்கூடாது. அதனால தான் நம்பிக்கையோடு இந்த விஷயத்த பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. சில விஷயங்களை தொடர்ந்து கண்டினியூ பண்ணும்போது தான் அதோட பவர் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும்.
இதெல்லாம் எப்போ தொடங்கலாம், அதாவது எந்த கிழமையில ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா, இதை நீங்கள் செய்யறதுக்கான கிழமை வந்து வியாழக்கிழமை. இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி இந்த பதிவு கொடுத்துருக்கேன், சரிங்களா? வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பண்ணலாம், சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணலாம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பண்ணலாம். இந்த மூன்று கிழமைகளில் எந்த கிழமை வேணாலும் நீங்கள் தொடங்கலாம். ஏன்னா நான் ஏன் இந்த கிழமைகள்லாம் செய்யுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நிறைய விஷயங்கள் நடக்காமல் போகும்போது இந்த பர்டிகுலர் கிழமையெல்லாம் என்னென்னா காரியசித்தி நாட்கள்னு கூட இதை சொல்லலாம். இந்த மாதிரி நாட்களில் நம்ம செய்யும் போது, இந்த நாட்களில் நம்ம தொடங்கும் போது அது எந்த விஷயமாக இருந்தாலும் முடிஞ்சிரும். அதனால தான் வந்துட்டு வியாழக்கிழமை, சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நாட்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்கிறோம். அப்படி இல்லைன்னா முக்கியமான நாட்கள்னு சொல்லக்கூடிய பௌர்ணமி, அமாவாசை அந்த மாதிரி நாட்கள் பார்த்து கூட நம்ம தொடங்கி செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு ஆன்சர் வந்து கொடுக்குங்க. இதெல்லாம் வந்து எந்த ரூலுமே இல்லாமல் சிம்பிளாக செய்யறது. நீங்கள் உங்களுக்கு எழுதுறதுக்கு டைம் கிடைச்சா எழுதுங்க, இல்லைன்னா வாய் விட்டு சொல்லுங்க. இது நீங்கள் இருபத்தி ஓரு முறைங்கிறது இருபத்தி ஓரு முறையான்னு நீங்கள் யோசிக்காதீங்க. இது சொல்கிறக்கே ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் தான் ஆகுமே. ஏன்னா இந்த மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஓம் ரீங் அம் ஓம் கிளி அங், அவ்வளோதான். இது நீங்கள் இருபத்தி ஓரு முறை சொல்கிறதுங்கிறது ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காது. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அவ்வளோதான். டெய்லியும் ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் டைம் எடுத்தாலும் கூட கண்டிப்பாக நடக்கும். மனசார நம்பிக்கையோடு அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். கண்டிப்பாக இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்குற விஷயம் கூட ஒரு பாசிட்டிவான விஷயமா நடக்கும். நீங்கள் இந்த முறையை எங்கே வேணாலும் உட்காந்து செய்யலாங்க. அதுவும் ஒரு விஷயம் இருக்குது. திசையெல்லாம் இருக்கான்னு யோசிக்க வேண்டாம். எங்கே வேணால் உட்காந்து செய்யலாம். நீங்கள் பெட்ரூமில் உட்காந்து கூட செய்யலாம். வேலை செய்கிற ஆஃபீஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே கூட உட்காந்து செய்யலாம். இல்லை பூஜை அறையில் உட்காந்து செய்யலாம். அப்படி எதுவுமே இல்லைன்னா நீங்கள் ரெகுலராக போகிற கோவிலெல்லாம் இருக்கும்ல, நான் டெய்லியும் என்ன வேலை இருந்தாலும் இந்த கோயிலுக்கு போயிடுவேன் அப்படி ஏதாவது சென்டிமெண்ட்டாக நீங்கள் நினச்சிருப்பீங்கல்ல, அந்த கோயிலில் கூட போய் உட்காந்து நீங்கள் செய்யலாங்க. கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.